நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஸ்பேஸ் கம்மியா இருக்கிற இடத்துல கூட பார்க் பண்றதுக்கு ஒரு சூப்பரான கார்.
ஆட்டோமேட்டிக் கியர், ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஆட்டோமேட்டிக் பெட்ரோல்ல இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
மைலேஜ் 18 வரை எதிர்பார்க்கலாம்.
தாராளமா கிடைக்கும்.
18.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட ஃபேமிலி கார். ஒரு குட்டியான பார்க்கிங்ல கூட ஸ்பேஸ் கம்மியா இருக்கிற இடத்துல கூட பார்க் பண்றதுக்கு ஒரு சூப்பரான கார். அதுவும் இன்னைக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே பல பல பலன்னு ப்ளூ கலர்ல எப்படி ஷைனிங்கா நிக்குன்னு சொல்லிட்டு இப்போ நீங்க பாப்பீங்க. ரெனால்ட் குவிட்ல இது வந்து கிளிம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட், 1000 cc engine. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல நம்ம சொல்றதை விட அண்ணா வந்து சொல்லுவாங்க. வண்டி கண்டிப்பா குவாலிட்டி வைஸ் பக்கவா இருக்கனால குயிக்கா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா பை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பட்ஜெட்டுமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல one of the best price தான் வந்து கோட் பண்ண போறாங்க. டீடைல்ஸ் எல்லாமே அண்ணா சொல்லுவாங்க.
2017 மாடல் வண்டி, RXT.
RXT
ஆமாம், சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கியர், ஆட்டோமேட்டிக் வண்டி.
ஆட்டோமேட்டிக்
ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக வாங்க பார்ப்போம்.
நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சூமரோட லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி கூடிய மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரத்துல தான் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வண்டியோட மாடல் நம்பர் எங்க உள்ள நம்பர்னா
ஏன் 49 திருச்சி.
திருச்சி நம்பரு 2080 ஃபேன்சி நம்பர் தான்.
வேறு நம்பரோட இருக்குது.
வண்டி கலருமே ஒரு அட்ராக்ஷனான கலரு, முக்கியமா கிளிம்பர் வேற
மயில் கலர், இந்த கலர் ரொம்ப விரும்புவாங்க எல்லாருமே.
ஒரு அட்ராக்ஷனா இருக்கு. அதுலயே இந்த டியூல் டோன் ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அந்த மெரூன் மாதிரி ஒரு கலர் வரும் அந்த மிரர்ல, அது லுக்கு நல்லா இருக்கு,
ஆமாம், டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% இருக்கும்.
தாராளமா இருக்கும்.
60-70%. ஏசி சூப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஏசி எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங் தான்.
ஆமாம்,
டாக்டர் போட்டிருக்கு, டாக்டர் அப்படி
அதாவது ஓனர் மட்டும் தான் 3 ஓனரு.
ஓகே
மற்றபடி வண்டி நல்லா சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்குது.
சூப்பர். டயர் பாயிண்டோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பெட்ரோல்ல இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
மைலேஜ் 18 வரை எதிர்பார்க்கலாம்.
தாராளமாக கிடைக்கும்.
18 வரை எதிர்பார்க்கலாம்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், AC, power steering, power windows. Kilometre என்னென்ன ஓடி இருக்கு? 79,000 ஓடி இருக்குல்ல.
79,000 ஓடி இருக்கு.
உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் பாருங்க. சீட் கவர் நம்ம போட்டிருக்கோமா இல்லை கஸ்டமர் போட்ட வண்டியா?
கஸ்டமரே போட்டது தான். வண்டி எல்லாம் குவாலிட்டியாக இருக்குது.
கஸ்டமர் போட்ட வண்டியா. பேக் சைட்லாம் பாருங்க எப்படி இருக்குங்க. RXT ரெண்டு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். கலர் ஒரு அட்ராக்ஷனா இருக்கு வண்டி.
ரோம்லாம் வண்டி சூப்பராக இருக்குது.
வண்டியுமே அப்படியே பல பலன்னு அப்படியே தக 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 தகன்னு இருக்கு. வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்றோம்?
ரேட்டு நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனா சர்ச் பண்ணி பாருங்கள். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,65,000 ரூபா தான்.
2,65,000 மட்டும் தான்.
65,000 ரூபா. நேரில் வாங்க, வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஒர்த்தபிளாக இருந்தால் மட்டும் வந்து பார்த்து பேசுங்க. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 to 2.25 வரை ஆல்மோஸ்ட் நல்ல சிபில் ஸ்கோர் இருந்தால் 2.50 ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
அவ்வளோ 2.50 வரைக்கும் ஃபைனான்ஸ் பண்ணிடலாம்.
ஆமாம், காசு இல்லாமலே வண்டி எடுத்துடலாம், அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் 2 to 2.5 வரை ஃபைனான்ஸ் கன்ஃபார்மாக ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வண்டி வேணும்னா குயிக்காக நேரில் வாங்க, வண்டியை வந்து பாருங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குயிக்காக எடுத்துக்கோங்க. ரெனால்ட் குயிட் நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் சந்திப்போம். நன்றி.